இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கைகளுக்கு நிரந்தரமாக முடிவு கட்ட வலியுறுத்தி ராமேஸ்வரர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாழ்வாதாரத்துக்காக கடலுக்கு சென்று மீன்பிடிக்கும் தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி வந்ததாக கூறி சிறைப்பிடிப்பதை இலங்கை கடற்படை வாடிக்கையாக கொண்டுள்ளது. இந்நிலையில் ராமேஸ்வரத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று மீனவர்களை இரண்டு படகுகளுடன் இலங்கை கடற்படை நேற்று சிறைப்பிடித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்துள்ள ராமேஸ்வரம் மீனவர்கள் நேற்று அவசர ஆலோசனை நடத்தினர். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி ராமேஸ்வரத்தில் இன்று ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக படகுகள் அனைத்தும் கடலுக்கு செல்லாமல் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்குள் இலங்கை சிறையில் உள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளுடன் விடுவிக்கவில்லை எனில் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மீனவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.